ஹாய், இந்த ஸ்பெஷல் வெள்ளை குஸ்கா அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். நூறு கடலெண்ணெய், நூறு நெய் ஊற்றிக்குவோம். சூடு வரையும் வெயிட் பண்ணுவோம். ஆறு பட்டை, நாலு ஏ கிராம், ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்டார் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். இப்போ நம்ம செய்ய போகிறது ஒரு ஒரு கிலோ அரிசிக்கு உள்ள தேவையான பொருட்கள். ஒரு கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்குவோம். இரநூறு கிராம் வெங்காயம் கொஞ்சம் நைஸாக கட் பண்ணிக்குவோம். கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கிக்குவோம். வதங்கின பிறகு தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, பக்குவத்தை பார்த்துக்கோங்க. இந்த நேரத்தில் அஞ்சு தக்காளி பெருந்தக்காளியை பார்த்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கணும். இங்கிட்டும் அங்கிட்டுமா நல்லா கிண்டி விட்டு நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு வச்சுருங்க. தக்காளி வதங்கின பிறகு இஞ்சியை போட்டுக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு இப்போ போட்டிங்கன்னா தக்காளி நைஸாக நஞ்சிரும். தேவையான அளவு உப்பு இப்போ போட்டுக்கோங்க. தக்காளி லைட்டாக வெந்த பிறகு ஐம்பது கிராம் இஞ்சி, எழுபத்தஞ்சி கிராம் பூண்டு, நாலு டீஸ்பூன் தயிர் போட்டு போட்டு விட்டு நல்லா கிண்டி விட்டுக்குவோம். கிண்டின பிறகு மல்லி இலை ஒரு கைப்பிடி, புதினா இலை ஒரு கைப்பிடி, நாலு பச்சை மிளகா போட்டு இங்கிட்டு அங்கிட்டுமா நல்லா வதக்கணும். வதக்கி மூடி வச்சுருங்க. ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் ஒன்று, நான் தயிர் ஊற்றினா உங்களை காட்டலை, தயிர் இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து சோறு வெள்ளையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா வதங்கிருச்சு. வதங்கின பிறகு ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் டம்ளர் தண்ணி. அப்போ ஒரு கிலோக்கு அரிசிக்கு தேவையான தண்ணி வச்சுக்கோங்க. வச்சு தண்ணி ஊற்றி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. உலை எவ்வளோ எப்படி கொதிக்குமோ அந்த அளவுக்கு தண்ணி நல்லா கொதிக்கணும். தண்ணி கொதி வந்த பிறகு ஒரு கிலோ அரிசியை போட்டு லைட்டாக அங்கிட்டு இங்கிட்டுமா கிண்டி விட்டு லைட்டாக மூடி வச்சுருங்க. லைட்டாக கொதி வந்த பிறகு இந்த மாதிரி பக்குவமாக வரும். தண்ணி பழைய அரிசியாக இருந்தால் ரெண்டு கிளாஸு, புது அரிசியாக இருந்தால் ஒன்றரை கிளாஸ் தண்ணி. நல்லா கிண்டி விட்டு மூடி லைட்டாக தம் போட்டுற வேண்டியதுதான். தம் உடச்சாச்சு. குஸ்கா வெள்ளை குஸ்கா ரெடி ஆச்சு. பாருங்கள், உதிரி உதிரியாக அழகாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், சமைச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். திண்டுக்கல் வெள்ளை குஸ்கா செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.